நீங்க எந்த குறையில அஹ், நீங்க வந்திருந்தாலும் சரிங்க, ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில சில குறைபாடுகளோடு வந்திருக்கலாம். பிரதர் எங்களால் அதிகமா ஜெபிக்க முடியல, பிரதர் எங்களால் அதிகமா வேதத்தை எடுத்து வாசிக்க முடியல, எங்களுக்கு ஊழியம் செய்யணும்னு வாஞ்சியா இருக்கிறது இப்படின்னு நீங்க நிறைய காரியங்களை முயற்சித்து முயற்சித்து ஒருவேளை விழுந்து எழுந்து அஹ், ஒரு பெரிய குறைகளோடு இந்த ஆலயத்துக்கு வந்திருக்கலாம். அருமையானவர்களே, உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய குறைகளோடு வந்திருக்கலாம். ஒருவேளை உங்க குடும்ப சூழ்நிலையில நீங்க நிறைய குறைகளோடு வந்திருக்கலாம். நீங்க எப்பேற்பட்ட குறைகளோடு வந்திருந்தாலும் இன்றைக்கு கர்த்தருடைய மகிமை நம்முடைய ஆலயத்தை மூடி இருக்கிறது. அது எந்த மகிமையில மூடி இருக்குன்னா அருமையானவர்களே, அது குறைகளை நிறைவாக்குகிற மகிமையில மூடுகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்மேல் பர்வதத்துல கர்த்தர் மகிமையா இறங்கி வந்தார். உள்ளங்கை மேகமாக அவர் இறங்கி வந்தார் பாருங்க. அங்கே என்ன மகிமையில இறங்கி வந்தார்னா, அவங்க பஞ்சத்துல, அதாவது வறண்டு போய் மழை இல்லாத தேசமே மிகப்பெரிய ஒரு பஞ்சத்துல இருந்தது பாருங்க. பஞ்சத்தை மாற்றி அவர்களை ஆசீர்வதிக்கிற மகிமையில கர்மேல் பர்வதத்துல அவர் உள்ளங்கை மேகமாய் இறங்கி வந்தார். அல்லேலூயா, ஆமென். இன்னைக்கு நம்ம சபையில எப்படி இறங்கி வந்திருக்கிறார்னா, குறைகளை நிறைவாக்குகிற கர்த்தராய் இறங்கி வந்திருக்கிறார். ஆமென்.